ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில் இன்னைக்கு ஒரு அருமையான அற்புதம் சொல்லலான்னு இருக்கேன். பெரியவா பல பக்தர்களுக்கு அழகாக நிக்நேம் வைத்து கூப்பிடுவார். அப்படி ஒரு நிக்நேம் பெரியவாளால் சூட்டப்பட்ட பாக்கியசாலி வைஷ்ணவ வெங்கட்ராமன். வைஷ்ணவர் என்றாலும் பெரியவாளும் பெருமாளும் ஒன்றே என்ற அசைக்க முடியாத பக்தி. அவர் மட்டுமில்லை, அவருடைய பெற்றோர், குடும்பத்தினர் அத்தனை பேருக்குமே பெரியவாதான் பிரத்யக்ஷ பெருமாள். அவருக்கு ஒருமுறை காசிக்கு யாத்திரை செல்லும் பாக்கியம் கிடைத்தது. ஏதோ காரணங்களால் அவருடைய தாயாருக்கு அவருடன் காசி யாத்திரை செய்ய முடியல. காசி யாத்திரையை சுபமாக முடிச்சுண்டு பெரிய சொம்புகளில் கங்கையை கிரகத்துக்கு கொண்டு வந்து அம்மாவிடம் கொடுத்து நமஸ்கரித்தார். பெரியவா அனுகிரகம், க்ஷேமமாக போயிட்டு வந்தியேப்பா, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. அவ அம்மா சொல்கிறா. சொல்லுமா. இந்த கங்கா ஜலத்தை பெரியவா கிட்ட சேர்த்துரு. ஒரு பூர்ண அமாவாசை அன்னைக்கு பெரியவா இந்த கங்கா ஜலத்தால் தனக்கு அபிஷேகம் பண்ணிட்டாருன்னா என் ஜென்மம் சாபல்யம் அடைஞ்சிரும். பெரியவா மேலே உள்ள ஆழ்ந்த அன்பினால் அம்மாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. தனக்காக கங்கா ஜலமும் தன் பக்தையும் காத்து கொண்டிருப்பது பெருமாளுக்கு தெரியாதா என்ன? அதாவது மகா பெரியவாளுக்கு தெரியாதா என்ன? சீக்கிரமே வெங்கட்ராமன் பெரியவாளை தரிசனம் செய்யும் பாக்கியம் பெற்றார். அப்போ பெரியவா துங்கபத்திரை தவழ்ந்தோடும் ஹம்பியில் முகாமிட்டிருந்தார். அங்கு உள்ள ஒரு சின்ன சிவன் கோவிலில் தங்கியிருந்தார். அன்று அமாவாசை. வெங்கட்ராமன் கங்கை சொம்பை பெரியவா முன் சமர்ப்பித்துவிட்டு நமஸ்காரம் செய்தார். என்ன, காசி யாத்திரை நன்னா முடிஞ்சுதா? பெரியவா அனுகிரகம், நல்லபடி ஆச்சு. ராமேஸ்வரம் போயிட்டு வந்துட்டியா? ஆச்சு பெரியவா. கங்கை சொம்பை தொட்டு தன் பக்கம் லேசாக நகர்த்தி கொண்டார். ஹம்பியிலும் நல்ல கூட்டம். அதிலும் படே படே ஆசாமிகள் அன்று தரிசனத்துக்கு வந்திருந்தார்கள். அப்போது ஆந்திர முதலமைச்சராக இருந்த திரு சென்னா ரெட்டி அவருக்கு காவலாகவும் கூடவும் வந்திருந்த ஒரு பெரும் கூட்டம். அடுத்தது பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் சார்லஸ் பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தார். அவரோடு கிட்டத்தட்ட 200 பேர் வந்தார்கள். ஒரே கெடுபிடி. பெரியவா முன்னாடி ஏகப்பட்ட பழங்கள், புஷ்ப மாலைகள், சால்வைகள், பரிசு பொருட்கள் என்று குவிந்ததில் கங்கை சொம்பு தெரியவே இல்லை. எல்லாம் முடியும் போது கிட்டத்தட்ட மத்தியானம் 3 மணி ஆயிடுத்து. வெங்கட்ராமனின் கண்கள் எங்கேயோ இத்தினூண்டு தெரிந்த கங்கை சொம்பையே பார்த்து கொண்டிருந்தன. அமாவாசை காத்தாலேயே ஆயிடுத்தே, பெரியவா கங்கையால அபிஷேகம் பண்ணிப்பாளா மாட்டாளா?
வெங்கட்ராமன் நினைச்சு முடிக்கல, பெரியவா தண்டத்தை ஊன்றிக்கொண்டு எழுந்தார். பக்கத்தில் இருந்த பாரிஷதரிடம் கஞ்சாடை காட்டவும் அவர் அங்கிருந்த கங்கை சொம்பை எடுத்துக்கொண்டு பெரியவாளோடு நடந்தார். பெரியவா ஸ்நானம் பண்ண போறா, கூட்டத்தில் யாரோ யாரிடமோ சொன்னார்கள். பகவான் நம்முடன் டைரக்டாக பேசாமல் இப்படித்தான் யார் மூலமாகவோ பேசி ஆனந்தத்தை வாரி தெளிப்பான். வெங்கட்ராமன் ஜிவ்வென்று எழும்பி ஆனந்தத்தின் உச்சியை உணர்ந்துவிட்டு பெரியவாளோடு கூடவே ஓடினார். ஆம், பெரியவா குள்ள உருவமாக இருந்தாலும் அவர் சாதாரண வேகத்தில் நடந்தாலும் நாமெல்லாம் அவருடன் தலை தெறிக்க ஓடினால்தான் அவருடைய நடக்கும் ஸ்பீடுக்கு ஈடு கொடுக்க முடியும். இது அவதார புருஷர்களுக்கு மட்டுமே உண்டான ஒரு தனித்தன்மை சக்தி. துங்கபத்திரை ஓடும் இடத்துக்கு வந்ததும் கீழே பல படிகள் இறங்கினால்தான் நதியில் குளிக்க முடியும். பெரியவா விடு விடுவென்று படிகளில் இறங்கி நதியை வந்தனம் செய்துவிட்டு உள்ளே இறங்கினார். அப்போது மணி சரியாக மத்தியானம் 3:22. வெங்கட்ராமன் பக்கத்தில் நின்று கொண்டு இரண்டு பாரிஷதர்கள் பேசிக்கொண்டார்கள். வெங்கட்ராமன் காதில் விழும்படியாக, பாத்தியா, இன்னைக்கு கரெக்டா 3:22க்கு தான் அமாவாசை பிறக்கிறது. பெரியவான்னா பெரியவாதான். ராஜா மந்திரி யார் வந்தாலும் அப்படியே விட்டுட்டு சாஸ்திரத்தை விட்டு கொடுக்காம அமாவாசை பிறக்கிற டயத்துக்கு நதியில ஸ்நானம் பண்ண வந்துட்டார் பாரே. வெங்கட்ராமனின் ஒரு கண்ணில் துங்கபத்திரையும் மற்றொரு கண்ணில் கங்கையும் ஓடினார்கள். அப்படி ஒரு கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுறது வெங்கட்ராமன் கண்கள்ல. பெருமாளே, இதுக்குத்தானா, இதுக்குத்தானா, எங்க அம்மாவோட ஆத்மார்த்தமான ஆசையை பூர்த்தி பண்ணத்தானா, உன்னோட அனுகிரகத்தை தாழ முடியலையே என் அப்பா. பெரியவாளோடு வெங்கட்ராமனும் இடுப்பளவு ஜலத்தில் நின்று கொண்டு பெரியவா திருமேனி தீண்டிய புனித ஜலத்தில் தன் சரீரத்தையும் பெரியவாளின் அன்பு என்னும் கங்கையில் மூழ்கிய தன் மனசையும் ஆனந்தமாக முழுக்காட்டி கொண்டிருந்தார். இதோ சொம்பில் இருந்த கங்கா ஜலம் பெரியவாளின் தலைக்கு மேல் கவிழ்க்கப்பட்டது. இத்தனை நாள் பிரிந்திருந்த தன் பிராணாபதியான பரமேஸ்வரனின் சிரசை மறுபடி எப்போடாப்பா அலங்கரிப்போம் என்று தாபம் அடைந்தவளாக இருந்ததால் அந்த சொம்பிலிருந்து மளமளவென்று கங்காதரனின் திருமுடியில் பூக்கள் போல மலர்ந்து விழுந்தாள். அதோடு விண்ணை பிளக்கும் ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர கோஷமும் சேர்ந்து பகீரதன் தபஸால் கீழே பூமிக்கு பாய்ந்த கங்கை மகாதேவனின் திருமுடியில் அடைக்கலமாகி பின் பூமியில் அழகாக விழுவது போல இருந்தது. அம்மா அம்மா, நீ பாக்கியசாலி, பெரியவா உன்னோட பக்தியை ஸ்வீகரிச்சுட்டார். மானசீகமாக அம்மாவையும் நமஸ்கரித்தார் வெங்கட்ராமன். சிலிர்க்கிறது இந்த விஷயத்தை, இந்த அனுபவத்தை கேட்கும்போது. ஸ்நானம் அனுஷ்டானம் முடிந்து பெரியவா கிடுகிடுவென்று லாவகமாக படிகளில் ஏறி மண்ணில் நடந்து சிவன் கோவிலை அடைந்தார். பின்னால் கொஞ்சம் தாமதித்து வந்த வெங்கட்ராமனின் கண்களுக்கு மட்டும் தெரியும்படியாக ஒரு மகா மகா பாக்கியத்தை விட்டுவிட்டு போயிருந்தார் பெரியவா. என்ன அது? பெரியவாளை பின்தொடர்ந்து அத்தனை பேர் போயிருந்தாலும் அந்த மண்ணில் பெரியவாளுடைய பாதங்கள் பதிந்த தடம் வேறு யாருடைய காலும் படாமல் பளிச்சென்று பெரியவாளால் வெங்கட்ராமனுக்கு மட்டும் காட்டி அருளப்பட்டது. கையில் இருந்த ஒரு பட்டு துணியில் பெரியவா பாத தூளியை ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர நாமத்துடன் பத்திரப்படுத்தி வைத்து கொண்டார். பாற்கடலை கடைந்து எடுத்த அமிர்தத்தை விட கோடானு கோடி உத்கிருஷ்டமானது மகா புருஷர்களின் பாதத்தூளி. பெரியவாளின் பாதத்தூளி இருக்கும் கிரகத்தில் வேறு சாதனையே தேவையில்லை, வேறு வைத்தியமே தேவையில்லை, வேறு தபஸே தேவையில்லை. வெங்கட்ராமன் பத்திரப்படுத்தி பூஜையில் வைத்திருந்த பெரியவாளின் பாதத்தூளி சரியான தருணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தது. எதற்கு? 4 வருஷங்கள் கழித்து பெரியவாளின் பரம பக்தனான குஜராத்தைச் சேர்ந்த குலபதி டாக்டர் எஸ் பாலகிருஷ்ண ஜோஷியை யமன் வாயிலிருந்து தட்டி பறிக்க காத்திருந்தது மகா பெரியவாளின் பாதத்தூளி. டாக்டர் எஸ் பாலகிருஷ்ண ஜோஷி என்ற பக்தர் ஹிந்து தர்ம சாஸ்திரம் கலாச்சாரம் பற்றிய உரைகளை சமஸ்கிருதத்தில் இருந்து குஜராத்தி மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணும் ஒரு பெரிய பணியை பெரியவா உத்தரவின்படி செய்து கொண்டிருந்தார். ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்தவர்தான் என்றாலும் அதற்காக தன் பணியை விடவில்லை. ஆனால் இம்முறை வந்ததோ மேசிவ் அட்டாக். ஐசியூவில் அட்மிட் செய்யப்பட்டிருந்தார். ஒரே டியூப் மயமாக இருந்தார். பிறகு 4-5 நாட்கள் கழித்து ஏகப்பட்ட பயமுறுத்தல் கண்டிஷன்களோடு அவரை டிஸ்சார்ஜ் செய்துவிட்டு அடுத்த 2 நாட்களில் அவருக்கு மேஜர் ஆபரேஷன் செய்தே ஆக வேண்டும் என்பதால் அவர் மறுபடியும் அட்மிட் ஆக வேண்டிய நாளையும் குறித்து கொடுத்தார்கள். இந்த ஆபரேஷன் கட்டாயம் பண்ணித்தான் ஆகணும், பண்ணாவிட்டால் பிழைப்பது சந்தேகம், பண்ணினாலும் சந்தேகம். டாக்டர்கள் சந்தேகமாக இழுத்தார்கள். ராமநாதபுரத்தில் இருந்த வெங்கட்ராமன் மெட்ராஸில் தன் நண்பரான பாலகிருஷ்ண ஜோஷியை சந்தித்து உடல் நலம் விசாரிக்க வந்தார். அவருடன் கூடவே பெரியவாளும் வந்தார், பாததூளி வடிவில்.
வாப்பா வெங்கட்ராம், ஜோஷி சிரித்தபடி வரவேற்றாலும் உள்ளூர அந்த சிரிப்பில் ஒரு கவலை இழையோடியது. கவலைப்படாதீங்கோ சார், பெரியவா பார்த்துப்பா. எனக்கு சாவை பற்றி பயம் இல்லைப்பா. ஆனால் பெரியவா என்கிட்ட கொடுத்த அசைன்மெண்ட்டை முடிக்காமையே போய் சேர்ந்துருவேணும்னு கவலையாக இருக்குது. கவலையே படாதீங்கோ சார், பெரியவா கொடுத்த வேலையை செஞ்சு முடிக்கத்தான் போகிறேன். உங்களுக்காக ஒரு அருமையான ஔஷதம் கொண்டு வந்திருக்கேன். பெரியவா அனுப்பியிருக்காங்கிறது சத்தியம். கொஞ்சம் ஷர்ட்டு பட்டனை கழட்டுங்கோ சொல்கிறேன். பெரியவா என்ற மகாமந்திரமே சர்வரோக நிவாரணி. ஜோஷி ஷர்ட்டு பட்டனை தளர்த்தி கொண்டதும் வெங்கட்ராமன் ஹம்பியில் 4 வருஷத்துக்கு முன்னால் பட்டு துணியில் பத்திரப்படுத்தி வைத்த காலாந்தக மூர்த்தியின் பாத தூளியை கொஞ்சம் எடுத்து ஜோஷியின் நெஞ்சு முழுக்க ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்று ஜபித்து கொண்டே தடவிவிட்டார். ஜோஷியின் ஹிருதயம் அதுவரை கவலையால் கனத்திருந்தது. இப்போதோ பெரியவாளின் சரண தூளி ஸ்பர்ஷத்தால் கிடைத்த ஆனந்தத்தால் இறகை விட லேசாகி போனது. வெங்கட்ராமன் சந்தோஷமாக அன்றே ஊருக்கு திரும்பினார். ஜோஷி மறுநாள் காலை 5 மணிக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆவதற்காக சென்றார். அட்மிஷன் போடும் முன் ரெகுலராக எடுக்கும் டெஸ்டுகளை எடுத்தார்கள். 1 மணி நேரம் அங்கே காத்திருந்தார் ரூம் அலாட் பண்ணுவதற்காக. டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ் வந்தது. இவருடைய டாக்டர், சீஃப் டாக்டர், மற்றவர்கள் எல்லாரும் அந்த இசிஜியை எல்லா பக்கமும் திருப்பி பார்த்தார்கள். என்ன மிஸ்டர் ஜோஷி, எங்களுக்கு எதுவும் புரியல. ஐசியூவில் நீங்கள் அட்மிட் ஆனப்போ ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருந்தீங்க. வேற ஆயுர்வேதா அது இதுன்னு ஏதாவது இந்த 2 நாளில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்களா? ஆயுராவது வேதாவாவது, ஆயுசை கொடுக்க அந்த வேத வேத்தியனே வந்து விட்டானே. இல்லையே டாக்டர், 2 நாளில் உங்கள் என்டையர் சிஸ்டமே சேஞ்ச் ஆயிருக்கே மிஸ்டர் ஜோஷி. இன்னும் மோசமாக எடுத்தா டாக்டர்? எல்லா டெஸ்ட்டு ரிப்போர்ட்டும் நார்மல்னு வந்திருக்கு. இவ்வளவு பெரிய ஒரு மேசிவ் அட்டாக் வந்ததுக்கான எவிடன்ஸே இப்போ எடுத்த ரிப்போர்ட்டில் இல்லை. இது எப்படி பாசிபிள்னு எங்களுக்கு புரியல. ஜோஷியின் ஹிருதயமும் கண்களும் சந்தோஷத்தில் விரிந்தன. டாக்டர், எங்களுக்கு கண் கண்ட தெய்வம் காஞ்சி பெரியவாதான். நேத்து என்னோட ஃப்ரெண்டு ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரன்னு சொல்லிண்டே பெரியவாளோட பாத தூளியை என்னோட நெஞ்சில பூசி விட்டான். அவன் அப்படி பூசும்போதே எனக்குள்ள ஏதோ ஊடுருவுற மாதிரி ஃபீல் பண்ணேன். நிச்சயமா என்னோட மகா பிரபு என்னை காப்பாத்திட்டார். அழுதே விட்டார் ஜோஷி. காஞ்சிபுரம் இருந்த திசையை நோக்கி நமஸ்கரித்தார். பெரியவாளின் சரண தூளி ஊடுருவிய பின் எந்த அட்டாக் என்ன பண்ண முடியும்? பெரியவா கொடுத்த பணியை திருத்தமாக முடித்தார். பல காலம் ஜீவித்திருந்தார்.
நம்முடையதும் ரொம்ப மேசிவ் சம்சார அட்டாக் தான். பெரியவாளின் சரண கமலத்தை ஸ்மரித்து கொண்டே இருப்போம். இனி பிறவியே இல்லாமல் ஐக்கியமாவோம். இதெல்லாம் நடந்திருக்குமா, இதெல்லாம் சாத்தியமானு சந்தேகம் பல பேருக்கு வரலாம். ஒரு குழந்தையானது தன்னை பெற்றெடுத்தவர்களை எப்படி நம்பி தன்னை முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கிறதோ, அப்படி நம்மை மீறிய அந்த மகா சக்தியிடம் நம்பிக்கை வைத்துதான் பார்ப்போமே. நம்பிக்கை வைப்பதில் நஷ்டம் எதுவும் இல்லையே. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.